narendra modi அரசின் வீட்டிலிருந்தே இலவச மருத்துவ ஆலோசனை பெறும் eSanjeevani திட்டத்தை பயன்படுத்திக் கொள்வதில் தமிழகம் தொடர்ந்து முதலிடம் வகிக்கிறது. கொரோனா காலத்தில் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கால் மக்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் வெளியில் சென்று சிகிச்சை பெற முடியாத நிலையில் இருந்தனர். பெரும்பாலான சிகிச்சை நிலையங்கள் மூடியே கிடந்தன. திறந்திருக்கும் மருத்துவமனைகளுக்கு சென்றால் அங்கு மருத்துவர்களின் வரத்தும் மிக குறைவாகவே இருந்தது. இந்நிலையில் மக்கள் வீட்டில் இருந்தவாறே மருத்துவர்களின் ஆலோசனையை இலவசமாக பெறவும் சிறு சிறு சிகிச்சைகளை ஆலோசனைகளின் பேரில் பெற்றுக் கொள்ளவும் வசதியாக eSanjeevani என்கின்ற டெலிமெடிசின் முறையை மத்திய சுகாதாரத்துறை தொடங்கியது. இதன் மூலம் வீட்டில் இருந்தவாறே ஆன்லைன் மூலம் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு சிகிச்சை பெற வசதி ஏற்பட்டது. சுகாதார அமைச்சகத்தின் இந்த டெலிமெடிசின் முன்முயற்சி நோயாளிகள் மற்றும் மருத்துவர்கள் மத்தியில் இப்போதும் வேகமாக பிரபலமடைந்து வருகின்றது. இந்த eSanjeevani தளம் மூலம் 5 லட்சத்திற்கும் அதிகமான தொலைதூர மருத்துவ ஆலோசனைகள் இதுவரை நாடு முழுவதும் வழங்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ்நாடு ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. இவற்றில் 1 லட்சம் ஆலோசனைகள் மட்டும் கடந்த 17 நாட்களில் அளிக்கப்பட்டுள்ளன. eSanjeevani வெளிநோயாளி பிரிவு தற்போது 216 ஆன்லைன் வெளிநோயாளர் பிரிவு சேவைகளை வழங்குகிறது. தமிழ்நாடு 1,69,977 தொலைதூர ஆலோசனைகள் பெற்று இந்தியாவில் முன்னிலை வகிக்கிறது. இரண்டாவதாக உத்தரப்பிரதேசம் 1,34,992 தொலைதூர ஆலோசனைகள் பெற்று இரண்டாவது இடம் வகிக்கிறது. மூன்றாவதாக இமாச்சல பிரதேசம், நான்காவதாக கேரளா, ஐந்தாவதாக ஆந்திர பிரதேசம் என மக்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி வருகின்றனர். மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்கும் இந்த கைபேசி செயலியை இது குறுகிய காலத்தில் 5 லட்சம் தொலை தொடர்புகளை பதிவு செய்துள்ளது. கடைசி 1 லட்சம் ஆலோசனைகள் 17 நாட்களில் பதிவு செய்யப்பட்ட நேரத்திலேயே காலதாமதம் இல்லாமல் முடிக்கப்பட்டன. இது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளுடன் இணைந்து பல்வேறு சுகாதார மற்றும் ஆரோக்கிய மையங்களிலிருந்து செயல்படுத்தப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட டெலிமெடிசின் பயிற்சியாளர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட தொலைபேசி ஆலோசனைகளை முடித்துள்ளனர். அவர்களில் சிலர் ஒரே மையத்தின் மூலம் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆலோசனைகளை பதிவு செய்து மருத்துவ ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.